எந்த குறையும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும்னா என்ன Padigam சொல்றதுன்றதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நாலே வரி ஞானசம்பந்த பெருமான் பாடிய Padigam. அதை நீங்க ஒவ்வொரு நாளும் பாராயணம் பண்ணுங்க. தினமும் சொல்றதுக்கு நேரம் இல்லைன்னா எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்ப சொல்லுங்க. நம்ம ஒருத்தரை வாழ்த்தும் போது சொல்லுவோம்ல, நல்லா இருக்கணும், ஒரு குறையும் இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படி நாம நல்லா இருக்கணும், ஒரு குறையும் இல்லாம இருக்கணும்னா இந்த பதிகத்தை பாராயணம் செய்வது அவசியம். தேவைப்படுறவங்க சொல்லுங்க, நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னா அவங்களுக்கு இந்த பதிவு இல்லை. யாரு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்களோ, வாழ்க்கையில நிறைய குறை இருக்கே, எப்ப இதெல்லாம் சரியாகும் அப்படின்னு மனசுல சஞ்சலத்தோட இருக்கிறாங்களோ அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. அந்த பதிகத்தை நான் சொல்றேன். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகம் அற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்சு எழுத்துமே.